அனைவருக்கும் காலை வணக்கம். ஒருவர் சம்பளம் வாங்குவதை பொறுத்து மற்றவர்களிடம் பேசுவது குறைகிறதா? கம்மியாக சம்பளம் வாங்கும்போது ஒரு மாதிரி பேசுகிறாங்க, அதிகமாக சம்பளம் வாங்கும்போது பேசவே மாட்டேங்கிறாங்க. உங்கள் உறவினர்களாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், யாராவது தெரிஞ்சவங்க ரொம்ப தெரிஞ்சவங்களாக இருக்கலாம். முதல்ல நல்லா பேசினாங்க, பேசலை. சம்பளம் அதிகமாக அதிகமாக பேச்சு குறைகிறது. அவர் அந்த துறையில் இருக்கிறாரு, இந்த துறையில் இருக்கிறாரு, அப்படிக்கிறாரு இப்படிக்கிறாருன்னு சொல்லிட்டு நீங்கள் போய் அவங்ககிட்ட நாடுங்க பேசுறதுக்கு ஒரு போதும் வேண்டாம், விட்டு விடுங்கள். புத்தி அப்படி இருக்குது. எதுக்கு அவங்ககிட்ட போய் நீங்கள் பேசுறதுக்கு முற்படுறீங்க? அவங்கனால என்ன பயன் இருக்குது? எந்த ராப்பு ரூப்பும் கிடையாது, எந்த பயனும் கிடையாது. பேருக்கு சொந்தக்கார, பேருக்கு நண்பன் வெளியே சொல்லிக்கலாம், பெருமைக்கு, வேறு எதுவும் யூஸ் இல்லை. அப்படி போய் நீங்கள் விருப்பப்பட்டு பேசும் பொழுது சமூக சேவை எண்ணமாக இருந்தால் பேசலாம். சமூக சேவை எண்ணமாக இருந்தால் அவன் வந்து எல்லாத்துக்கிட்டையும் எவ்வளோ சம்பளமாக ஒரே மாதிரி இருப்பான். அப்படியே கெத்தேறு கெத்தேறு. ஒரு சிலர் இப்போ ஒரு பதவியில் இருக்கிறாங்க, ஒரு மீடியாவில் இருக்கிறாங்க, ஒரு பக்கமாக போயிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் போய் பேசும்போது அவங்க பேசாத காரணம் பல காரணம் இருக்குது. அவங்கள நீங்கள் நார்மலாக ஸ்டார்டிங்கில் பார்க்கும்போது நல்லா பேசணும். நீங்கள் அவர் ஒரு பதவி வந்தாலும் சரி, ஒரு மீடியாவில் டெவலப் ஆனாலும் சரி, அதை சொல்லி அதை சொல்லி சிரித்து பேசிட்டு சிரித்து பேசிட்டு கேள்விகள் நிறைய கேட்குற ஒரு த தருணத்தில் உங்களை அவாய்ட் பண்ணிவிட்டு வெளியே போகலாம். அந்த மாதிரி காரணம் இருக்குது. மீடியாவில் இருக்கிறீங்க, நம்மளை அவாய்ட் பண்ணுறதுக்கும் காரணம் இருக்குது. வசதியாக இருந்தாலும் சரி, ஓரளவுக்கு போயிட்டு இருந்தாலும் சரி, எல்லா பக்கம் ரீச் ஆனாலும் சரி, அவர்கள் நம்மளை விட்டு வெளியே போகிறதுக்கு பல காரணம் இருக்குது. நம்ம போய் ஏய் நல்லா இருப்பேன், அப்புறம் ஃபோன் நம்பர் வாங்கி அடிக்கடி கால் பண்ணுறது, ஃபேஸ்புக்கில் கால் பண்ணுறது, மெசஞ்சரில் கால் பண்ணுறது, இன்ஸ்டாவில் கால் பண்ணுறது, அதை நம்ம இனத்தை புரிய வைக்கிறோன்ட்டு யாருக்கு நம்ம கால் பண்ணுவோம்? நார்மலாக உங்கள்கிட்ட எப்பவுமே நீங்கள் பேசுகிற மாதிரி பேர் சொல்லி கூப்பிட்டா பேர் சொல்லி, தம்பின்னு கூப்பிட்டா தம்பி, அண்ணான்னு கூப்பிட்டா அண்ணா, அவ்வளோதான். ஏதோ நுணுக்கங்களுக்கு இது தெரியுதுன்னா நுணுக்கங்கள் பற்றி பேசலாம், அவ்வளோதான். வேறு என்னத்தை நம்ம கேட்குறோம்? அடிக்கடி போன பண்ணாவே அடிக்கடி அவங்கள பெருமை பேசினேன். ஒரு சிலர் பெருமை பேசினா அதை பூரிப்பு எடுத்துகிட்டு ஆ ஆடிட்டு இருக்கிற ஆட்கள் இருக்கிறாங்க இந்த உலகத்தில். கொஞ்சமாக தான் வந்திருப்பாங்க மீடியாவில், ஆனால் அதை சொன்னோம்னா அப்படியே ரொம்ப இதாக பண்ணுவாங்க. ஒரு சிலர் இதெல்லாம் பேசாத தம்பி, நான் எப்பவுமே நார்மலாக நார்மலாக பேசு அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. அப்படி சொல்கிறவங்கள நினைப்பது பலவிதம். அவன் பெரிய ஆள் ஆகிட்டா பேச மாட்டேங்கிறான், பார்த்தேன் விலகி போகிறேன், நல்லா டெவலப் ஆகிட்டேன், நாலு பக்கம் காசு வருது, நாலு பேர் மதிக்கிறாங்க, நல்லா டெவலப் ஆகிட்டான், நம்ம இங்கே பாடுபடுறோம், நம்மளுக்கு இது உண்டான மூளைக்கு தகுந்து பாடுபடுறோம், நம்ம ஓரளவுக்கு மக்களை சேர்த்திக்கிறோம், அவன் நிறைய மக்களை பிடிச்சிட்டான், மீடியாவில் பிடிச்சிட்டான், காமெடி பண்ணி பிடிச்சிட்டான், பாட்டு பாடி பிடிச்சிட்டான், டான்ஸ் ஆடி பிடிச்சிட்டான், நல்லா நிறைய வீடியோ பாடுறனால பிடிச்சிட்டான், அப்படி நிறைய பேர்த்துக்கு எண்ணங்கள் இருக்குது. அந்த எண்ணங்களை ஃபஸ்ட்டு விடுங்க. நார்மலாக உங்கள்கிட்ட எப்படி பேசுகிறா, நார்மலாக கொ குழந்தைகிட்ட எப்படி பேசுகிறா, இன்னும் பல ஆட்கள்கிட்ட எப்படி பேசுகிறா கவனிக்கணும் ஃபஸ்ட்டு. நம்ம போய் உன்னை துருவுறோம், அதை பற்றியே கேட்டு குடையிறோம், இது எடுக்கலாமா அதை எடுக்கலாமா, அப்படி போகலாமா, சென்னைக்கு போகலாமா, இல்லை அங்கே போய் எப்படி போகலாமா, உன்னை வச்சு இதை பண்ணிட்டா அதை பண்ணிட்டா. மீடியாவில் ஸ்டார்டிங்கில் வரக்கூடிய ஒவ்வொருவருக்குமே எதை பண்ணிட்டா எதை பண்ணிட்டான்னு தெரியாது. அவங்களோட திறமையை வெளிப்படுத்துவாங்க. ஒன்றா ஆட்டத்தை வெளிப்படுத்துவாங்க, இல்லைன்னா பாட்டை வெளிப்படுத்துவாங்க, இல்லைன்னா மோட்டிவேஷனை வெளிப்படுத்துவாங்க, இல்லைன்னா ஸ்டண்ட்டை வெளிப்படுத்துவாங்க, வியாபாரத்தை வெளிப்படுத்துவாங்க, மார்க்கெட்டிங்கை வெளிப்படுத்துவாங்க, ஸ்போர்ட்ஸை வெளிப்படுத்துவாங்க. வெளிப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. ஒரு ஏஜ் கேட்டகரிக்கு மேலே இருபது இருபத்தி ரெண்டு வயசுனா பரவாயில்ல, எகிரிடுச்சுன்னா முப்பது முப்பது நாற்பது நாற்பத்தஞ்சு ஐம்பது இந்த ஏஜ் கேட்டகரியில் எதை வெளிப்படுத்துகிறாங்க, எது நம்மளுக்கு வருது அப்படின்னு அவங்களுக்கு தெரியாமே வெளிப்படுத்துவாங்க. மக்களோட பார்வையில் எல்லாமே பண்ணுறானே அப்படிங்கிறது இருக்குது. இயக்குனரோட பார்வையில் எதை எதை பிளான் பண்ணலாம், இவருக்கு எது எது வருது, என்னென்ன வருது அப்படிங்கிற சிஸ்டமேட்டிக்கை வகுப்பாங்க. நம்மளோட பார்வையில் எப்படி அவங்க வாய்ப்பு பார்வையில் எல்லா விஷயத்தையும் வெளிப்படுத்துவாங்க. இது உனக்கு செய்தி படிக்கிறதுக்கு வருது, உனக்கு டான்ஸ் ஆடுறது வருது, உனக்கு வியாபாரம் பண்ணுறது வருது, உனக்கு ப்ரெசன்டேஷன் பேசுகிறது வருது, கிரிக்கெட் நடத்துகிறது வருது, ஈவெண்ட் வருதுன்னு யாரையும் யாரையும் கணிக்காதீங்க. உங்கள் நண்பர்கிட்ட போய் தேவையில்லாமல் போய் சொல்லாதீங்க. அதனாலேயும் ஒரு சிலர் பசங்க ஒரு நண்பர்கள் உங்களை விட்டு விலகுவாங்க. அவங்களுக்கு என்ன வருதோ அதை வெளிப்படுத்திட்டு அதுக்கு டைம் கொடுங்க. உங்களுக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தால் க்ளோஸ் ஃப்ரெண்டே அப்படியே விலகிற காரணம் ஒன்றா பணத்தால் அதிகமாக சம்பாரித்து பேசாமல் இருக்கிறவங்க கிட்ட நீங்கள் பேச வேண்டாம். அவங்க வந்து சமூக எண்ணம் இருக்கிறவங்க பேசுவாங்க, சமூக எண்ணம் இல்லாத பேச மாட்டாங்க. சரிங்களா? அந்த மாதிரி ஆட்களை விட போய் பேசாதீங்க, நாடாதீங்க, மரியாதை இல்லை. அவங்க அப்படியே போகட்டும். அவனை என்ன பத்து பேர்த்துவா காப்பாற்றுற, அவன் குடும்பத்தை காப்பாற்றிக்க போகிறேன், அவன் குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு ஆயிரம் தான் பண்ணுவான். சரிங்களா? அந்த கேட்டகரி விடுங்க. ஒன்று ஒரு சிலர் இந்த மீடியாவில் இருக்கிற கேட்டகரி பார்த்தீங்கன்னா அவங்களோட திறமையை வெளிப்படுத்துறதுக்கு பல்வேறு விதமான முயற்சிகளை பண்ணுவாங்க. அது ஒன்றா மோட்டிவேஷன்னா அங்கே தனியாக ஆலோசனைகள் இருக்குது. சினிமா சம்மதம் இல்லாத ஆலோசனை குழுக்களாக இருக்குது. வேறு வேறு பெரிய பெரிய கம்பெனி அதுக்கு எடுக்கிறாங்களா? இல்லை மார்க்கெட்டிங்கில் சிறந்த விலங்குனா மார்க்கெட்டிங்க்கு எடுக்கிறாங்களா? இல்லை வியாபாரத்தில் சிறந்த விலங்குனாலும் வியாபாரத்துக்கு எடுக்கிறாங்களா? இல்லை விவசாயத்தில் சிறந்த விலங்குனா விவசாயத்துக்கு எடுக்கிறாங்களா? மரம் பற்றி நிறைய தெரியுது, அந்த மரத்தை பற்றி வெளிப்படுத்தணும்னா மரத்தை பற்றி எடுக்கிறாங்களா?
இன்னும் பல விஷயங்கள் ஏரியா இருக்குது. அந்த ஏரியா வாய்ஸு, அந்த ஏரியாவோட ஒரு லொக்கேஷன் ஆகட்டும், ஒரு விஷயங்களை கரெக்டாக தெளிவாக சொல்கிறாங்க. சென்னை ஆகட்டும், இல்லை கோயம்புத்தூர் ஆகட்டும், திருப்பூர் ஆகட்டும், பெரிய பெரிய ஊர்களோட அட்ரஸ்களை முகவரியும் தெரு தெளிவாக தெருவு எல்லாமே கடை லிஸ்ட்டு எல்லாமே கொடுக்கக்கூடிய சர்வே லிஸ்ட் எடுக்கக்கூடிய அவங்களுக்கு உண்டான வாய்ப்புகள் அதை சார்ந்து வருதா? அதுக்கு வேண்டி வெயிட் பண்ணிக்கிட்டு நிறையா வெளிப்படுத்துவாங்க. நிறைய விஷயத்தை ஒரு மனுஷன் வந்து ஏகப்பட்ட விஷயத்தை வெளிப்படுத்துகிறான். வெளிப்படுத்தும் போது நம்ம போய் இது பண்டு அதை பண்டு இப்படி பண்டு இதுக்கு போ அதுக்கு பண்ணு, அவன் பொழப்பை கெடுக்கக்கூடாது. ஒருத்தன் பொழப்பு இருக்குது, அந்த பொழப்பை நம்ம நிறைய பேர் கெடுக்கிறோம். ஒரு வியாபாரம் மட்டும் ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு அவனுக்கு கிடைக்கக்கூடிய டைமை வெளிப்படுத்துவா வெளிப்படுத்துவா திறமை காட்டுவா, அதை கவனித்து போராடுறவங்க இருக்கிறாங்க நிறைய பேர். சென்னையில் இருக்கட்டும் ஹோட்டலில் வேலை செஞ்சுட்டு அவங்க சினிமாவுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அங்கே இருந்துட்டு அங்கே இருந்துட்டு வேறு எங்களெல்லாம் அந்த ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறாங்க, குறும்படம் அவனால் இதுக்கு போகலாது என்னத்தை குறும்படத்தில் என்னத்தை தான் காட்ட போகிறாங்கன்னு தெரியல. ஃபஸ்ட்டு அவன் பொழப்புக்கு இருக்குது, அப்பனம்மா இருப்பாங்க, ஒய்ஃப் இருப்பாங்க, மகன் மகள் இருப்பாங்க. அவங்கள கட்டி காப்பாற்றணும். அதுக்குண்டான விஷயம் பண்ணணும் ஃபஸ்ட்டு. அதுக்குண்டான விஷயத்தை அவன் பண்ணிவிட்டு அவனோட வேலையும் பார்த்துருப்பான். அவனை போய் கெடுத்து ஷார்ட் ஃபிலிம் நடிங்க, ஒரு மணி நேரத்துக்கு வாங்க, ரெண்டு மணி நேரத்துக்கு, மூணு மணி நேரத்துக்கு வாங்க, இதையே அதையே அவர் சம்பளம் தரேன், ஆறு மாதம் கழிச்சு தரேன், ஒரு வயசு. அவனுக்கு என்ன விருப்பம் இருக்குது, அந்த விருப்பத்தில் அவர் ஈடுபாடு இருக்குதா, இல்லை ஈடுபாடு இல்லையா, நம்ம கேட்கலாமா கேட்கக்கூடாதா அப்படிங்கிற எண்ணம் ஃபஸ்ட்டு வரணும். ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறது வந்துட்டு ஒரு பெரிய படத்தை எடுக்கிற அளவுக்குள்ள ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் திறமை, நூறு பர்சன்ட் திறமை கிடையாது, இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் திறமை. இப்போ எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் நீங்கள் வளர்த்திக்கணும். என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியணும். ஒரு ஷார்ட் ஃபிலிம் இயக்குனருக்கெல்லாம் அவங்களுக்கு என்ன சுற்றி என்ன பிரச்சனை இருக்குது, என்ன வேலைக்கு போகிறாங்க, அவங்க சுற்றி யார் இருக்கிறாங்க, எதுக்கு வேணும் முயற்சி செய்கிறாங்க, என்ன நினைக்கிறாங்க. ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறவங்க ஒரு மார்க்கெட்டிங் பர்சன் மாதிரி ஒரு இயக்குனர் எல்லாத்தையும் வாட்ச் பண்ணணும். அப்புறம் தான் இயக்கணும். யாரையும் ஒரு திறமையை வெளிப்படுத்தினா அவனை போய் தேவையில்லாத தொந்தரவு பண்ணாதீங்க. அவனோட வாழ்க்கையில் அவன் எந்த இடம் அவனுக்கே தெரியாது. வெளிப்படுத்துவான். நாலு வருஷமாக அஞ்சு வருஷமாக வாய்ப்பு கிடச்சி போட்டு ஒரு சினிமாவில் போய் நடிக்கிறதெல்லாம், ஒரு மீடியாவில் போய் ஆக்ட் பண்ணுறது, ஒரு ஆலோசனையை போகிறது, ஒரு டப்பிங்கை போகிறது, ஒரு ஸ்டண்ட்டுக்கு போகிறது, இன்னும் பல விஷயங்களை வெளிப்படுத்துறது, இதெல்லாம் வந்துட்டு வாய்ப்புகள் வந்தாலுமே ஏற்றுக்கக்கூடிய தருணம் இருக்காது. ஒரு பப்ளிக்கில் போய் ஒரு மேடையில் போய் ஆட சொன்னால் ஆட மாட்டாங்க. அந்த மாதிரி ப்ரொஃபைலாக வெளிப்படுத்துகிறீங்க, ஒரு மல்டி டேலண்ட்டாக வெளிப்படுத்துகிறீங்க. எதை இடத்துல போய் ஆட சொன்னால் ஆட மாட்டாங்க. அதுக்குன்னு ஆட தெரியாது கூச்சமெல்லாம் கிடையாது. இடம் ஏவல் பொருள் இதெல்லாம் பார்த்துட்டேன். ஒரு சிலர் நல்லா படிச்சிங்க, எங்கே வேணால் கல்யாண நிகழ்ச்சிக்கெல்லாம் ஆடுறாங்க.
மல்டி டேலண்டட், வியாபாரி, விவசாயி, மார்க்கெட்டிங், இன்னும் பல திறமையை வெளிப்படுத்துகிறீங்க. டான்ஸ் ஆடுறீங்க, பாட்டு பாடுறீங்க, ஒரு அஞ்சு திறமையை வெளிப்படுத்துகிறீங்க. உடனே போய் ஒரு பக்கம் டான்ஸ் ஆட சொன்னால் ஆட மாட்டாங்க, ஒரு காமெடி பண்ண சொன்னால் பண்ண மாட்டாங்க, ஒரு மிமிக்ரி பண்ண சொன்னால் பண்ண மாட்டாங்க. இடத்துக்கு தகுந்த மாதிரி பேசுவாங்க. அந்த மாதிரி ஆட்களை எல்லாம் நிறைய கேட்சப் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க, ஏகப்பட்ட விஷயம் கற்றுக்கலாம், ஏகப்பட்ட விஷயம் தெரிஞ்சுக்கலாம். சின்ன பசங்க, குழந்தை பசங்க சிரிக்கணுங்கிறதுக்கு வேண்டி பண்ணுவாங்க. அது ஜென்ரலான ஏஜ் இருபத்தஞ்சி வயசு முப்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க விட பே பண்ண மாட்டாங்க. அவங்களெல்லாம் வந்துட்டு ஒரு குழந்தைகளை சிரிக்க வைக்கிறதுங்கிற ஒரு தருணங்கிறது வேறு, குழந்தைகளை பே சிரிக்க வைக்கிறதுங்கிறது வேறு, மற்றவங்ககிட்ட பேசுறது வேறு. இந்த மாதிரி கேட்டகரி அப்போ நிறைய சிஸ்டமேட்டிக்கை மக் மக்களிடத்துல நிறையா பக்கம் வளர்ந்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா தெரியாது, அது சின்ன பசங்கள்கிட்ட மட்டும் பேசுகிறாங்க. சரி, எவ்வளோ வளர்ந்தாலும் சின்ன பசங்கள்கிட்ட எதுக்கு மட்டும் பேசணும்? அவங்க சிரிக்கிறதுக்கு வேண்டியும் அவங்க சந்தோஷமாக இருக்கிறதுக்கு வேண்டி பண்ணுறது. நம்ம என்ன பண்ணுவோம்? அதை சிரிக்கிறது, அதை பார்த்து பக்க பக்க பக்கன்னு சிரிக்கிறது, ரோட்டில் போய் நின்று லக்க பக்கன்னு சிரிக்கிறது, கேங்காக சிரி சிரிக்கிறது, அங்கே சத்தம் போடுறது. இருபது வயசுக்கு மேலே அந்த போராட்டம். அவங்க அப்படி கிடையாது. பார்த்தா பார்த்தா சிரிப்பாங்க, ஸ்கூல் லெவலில் பேசுவாங்க, இல்லைன்னா அவ்வளோ ஊருக்குள்ள மட்டும் பேசுவாங்க. நல்லா பண்ணுறது அண்ணன் சிரிக்குது, நல்லா குதிக்கிறார், சிரிப்பாங்க, நல்லா ஜம்ப் பண்ணுறது பார்த்து சிரிப்பாங்க. எங்கள் அப்பா கூட பண்ணுறது இவர் பண்ணுறாரு, அதில் பெருமை இல்லை. அந்த பசங்களுக்கு ஒரு உத்வேகம், மோட்டிவேஷன். படிக்கிற பசங்க ஒரு வயசுலேருந்தே கிட்டத்தட்ட டுவெல்த்து காலேஜும் கூட கல்லூரியும் கூட, அது ஒரு சிலர் ஏடா கூடமாக நினைப்பாங்க. நிறையா பசங்க குழந்தைகளெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தன்னம்பிக்கை மோட்டிவேஷனாக தான் எடுத்துக்குவாங்க. அந்த வளர்ந்து வரவங்கள அவங்க உங்களுக்கு இது வராது, அது வராது, இந்த வீடியோ போடுங்க, அந்த வீடியோ போடுங்க, இந்த கான்செப்ட் எடுத்து போடுங்க, இந்த கண்டென்ட் எடுத்து போடுங்க, நல்லா போடுங்க, மக்கள் பார்த்துட்டு காமெடியாக போடுங்க. எடிட் இல்லாமல் யதார்த்தமாக நிதானமாக பண்பாக கனிவாக புதுசாக நேக்காக நுணுக்கமாக ஒரு வீடியோ போட்டான்னா அந்த வீடியோவோட பெட்டரான வீடியோ எதுவும் கிடையாது. புரியுதுங்களா? அவன் ஃபேமஸ் ஆகலைங்கிறதுக்கு வேண்டி எல்லா வீடியோ மோசம் கிடையாது. நிறைய வீடியோ போடுவாங்க, அத்தனை வீடியோ மக்கள் பார்த்து பிடிக்கணும். ஒரு சிலர் காமெடி மட்டும்தான் பிடிக்கும், ஒரு சிலர் தன் திறமையை வெளிப்படுத்தும் போது ஒரு விடாமுயற்சியாளன், ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி ஆகட்டும் எந்த கம்பெனியாகட்டும் எதுவாக இருந்தாலுமே பார்க்கக்கூடிய நல்ல சிறந்த ஆட்களெல்லாம் பார்த்து வாட்ச் பண்ணிகிட்டு இருப்பாங்க. வாய் பேசுறதுக்கு வார்த்தை இருக்காது, வாயை பேச முடியாது. ஒரு மனுஷன் என்னம்மா திறமை வெளிப்படுத்துகிறா, என்னம்மா இருக்கிறா, என்ன போடு போடுறா, அவங்கள பேசவே மாட்டாங்க, கமாண்டும் கூட பண்ண மாட்டாங்க, நேரில் பார்த்தாலும் கூட பேச மாட்டாங்க, மறைமுகமாக யாரையும் விட்டு சொல்லுவாங்க. நம் முகம் தெரியாத ஒருவன் நம்மை மதிக்கும் பொழுது முகம் தெரிந்தவன் நம்மை வந்து அதை மீறியும் சொல்லுவான். அங்கே அப்படியே இப்போ டெவலப் ஆகிட்டா பேச மாட்டேன், அதை பண்ண. எப்பொழுதும் மல்டி திறமையாக வெளிப்படுத்துபவன் நல்ல முறையில் முன்னேறி கொண்டிருப்பவன். அவனை ஒருபோதும் இதை செய் அதை செய் என்று சொல்லாதீர்கள். யாரும் போய் இதை பண்ணு சொல்லாதீங்க. அதெல்லாம் மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசாதீங்க. நார்மலாக பேசுங்க, நார்மலாக இருக்கலாம் எல்லாத்துக்கிட்டும் அப்படிங்களா.
நான் சொன்னது சம்பளம் அதிகமாக வாங்கும்போது பேச மாட்டானே. அவனுக்கு யாருக்கும் பிரயோஜனம் இல்லை. சரி, அவன் தலையில் அவன் சம்பளத்தை வாங்கி வச்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். யாருக்கும் எந்த பிரயோஜனமும் இல்லை. அவன் இருக்கும்படி இருக்கட்டும். மீடியாவில் டெவலப் ஆகும் சில பேரை எப்படி பார்க்கணுமோ அப்படி பாருங்கள். நண்பர்களாகட்டும் உறவுக்காரர்களாகட்டும். நன்றி.